சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூற்றி ஒன்று, பொது ஆண்டு ஆணித்திங்கள் எட்டாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சூன் இருபத்தி ரெண்டு சனிக்கிழமை, நிறைநிலா காலை ஏழரை மணி வரை, மூலம் விண்மீன் இரவு ஏழரை மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து எழுநூற்றி எழுபத்தி எட்டாவது திருக்குறள். உரின்னுயிர் அஞ்சா மறவர் இறைவன் செரினும் சீர்குன்றர் இல. ஆணித்திங்கள் இரட்டை ரொடிவ மிதுன வீடு, திரு கானப்பேர். மூன்றாம் திருமுறை. வாழினான் வேலினான் மால்வரை எடுத்ததின் தோழினான் நெடுமுடி தொலையவே ஊன்றிய தாழினான் கானப்பேர் தலையினால் வணங்குவார் நாலு நாள் உயர்வதோ நன்மையை பெறுவரே. சனிக்கிழமை, திருநள்ளாறு. முதலாம் திருமுறை. சிட்டமாந்த மும்மதிலும் சிலைவரை தீயம்பினால் சுட்டு மாட்டி சுண்ணவெண் நீராடுவதன்றியும் போய் பட்டமாந்த சென்னி மேலோர் வால்மதியம் சூடி நட்டமாடும் நம்பெருமான் மேயது நல்லாரே. திருஞான சம்பந்தர், திருநீலகண்ட யாழ்ப்பாணர், முருகநாயனார், திருநீலநக்க நாயனார், அருணகிரியார், பதஞ்சலி முனிவர், தென்சேரி மாரிமுத்தடிகள், குங்கிலியக்கலய நாயனார், ஏகாம்பரடிகளார், ஐயரியல் காடவர்கோன் நாயனார், அனுமன், மூர்க்கநாயனார், மருதமலையடிகள், வள்ளிமலை திருப்புகழ் சுவாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் ஆலவாய், திருமாந்துறை, ஆச்சாள்புரம், மயிலாடுதுறை ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய குருடு வடிவ மூலம் விண்மீன் முதலாம் திருமுறை. சிரம் கையினில் ஏந்தி இறந்த பரங்கொள்வரமேட்டி வரையால் அரங்கவ்வரக்கண் வழி செற்ற வரங்கொள் மயிலாடுதுறையே. சிவஞான போதம். செம்மலனுந்தாள் சேரலொட்டா மலங்கழி என்பருடுமறி மாலரணேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே.
ஆதீனப்பணுவல் கொலை மறுத்தல் பதினெட்டு. உரைத்தும் உராபயம் கொலை செய்யொருவனைச் சார்ந்து அவர்க்கு நரகு உளமன் ஆழ்வோன் இருத்து அறையில் பொருள்திடேலெனக் கவர்வோன் ஓடும் தமர்விந்திடிலல் தானாய் மறித்திடினும் மகத்தலாது உந்தினல் அருளன்மையில் துயர்வின் மரளி தூதர் அருத்தன்மை இக்கலியின் மருந்து உயிருயும் கண் திதியவற்று ஊனருந்தல் தீதே. கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. வாழ்வினில் துணையாய் வந்தவர் உள்ளம் வளம் பெறச் செய்குவாய் மேலும் தாழ்வு செய் நிலையினின் அருள் பெருக்கால் தாண்டியே திருமுறை போற்றும் வாழ்வு தந்தாண்டாய் மனிதனல் விரவி வாய்த்தது பேரெனக் கருதி சூழ்ந்த நல் தொண்டர் தொடர்பினால் தூய்மை தந்து அருள் குருமணியே என ஓதி துதித்து வணங்கி போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய.